திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 74வது திருப்பதிகம் thirupiramapuram. திருமுறை 2 73வது திருப்பதிகம். இப்பதிகம் திருச்சக்கரமாற்று என்ற சித்திரக்கவி, அந்த ஓவியம் போல வரையக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய பதிகம். அது எப்படி சக்கரம் இப்படி சுற்றும் போது மாறி மாறி வருமோ அது போல பார்த்தீங்கன்னா இந்த 12 பேர் சீர்காழியுடைய 12 பேரும் மாறி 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 ஒரு பதிகத்தையும் பாடியிருக்கார். இதெல்லாம் ஒரு வாய்ப்பே இல்லை இந்த மாதிரி பாடுவதற்கு. எவ்வளவு ஒரு நுட்பம் இருந்தால் பாடியிருக்கார் பாருங்க. அப்படி ஒரு பதிகம். ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. விளங்கியசீர்ப் பிரம்மன் ஊர் வேணுபுரம் புகழி வெங்குரு மேல் சோலை வளரும் கவரும் தோணிபுரம். நல்ல புகழ்மிக்க பிரம்மன் ஊர் வேணுபுரம். இந்த மாதிரி ஒரு ஒரு ஊராக சொல்லிட்டு சோலைகளெல்லாம் சூழ்ந்த தோணிபுரம் திருத்தோணிபுரம், பூந்தராய் சிரபுரம் வன்புறவம் நல்ல வளமையான திருப்புறவம், மண்மேல் களங்கமில் ஊர், ஒரு களங்கம்னு சொல்ல முடியாது, ஒரு குறை கூட இல்லாத அந்த ஒரு சண்பை, அதுக்கு சண்பைன்னு கூப்பிடுறாங்க. கமல் நல்ல வாசனை கமலக்கூடிய சோலைகள் சூழ்ந்த சீர்காழி கொச்சை வயம்க்கு வயம் கொச்சைன்னு போடுறார் ஐயா. வயம் கொச்சை, கொச்சை வயம் கழுமலம் என்று இன்ன இளங்குமரன் தன்னை பெற்று இமையவர் தம் பகை எரிவித்த இறைவன் ஊர். முருகன் தோற்றுவித்தார். எதற்காகனா தேவர்களெல்லாம் அஞ்சும்படியாக இருந்த அரக்கனை கொள்வதற்காக எரிவித்த இறைவன், பகை எல்லாத்தையும் நீக்கும்படியாக முருகனை திருவவதாரம் செய்ய வைத்த பெருமான். திரு வளரும் கழுமலமே, திருண திருமகள் என்றும் உறைந்து இருக்கக்கூடிய இந்த கழுமலம். கொச்சை தேவேந்திரன் ஊர், இந்திரன் வழிபட்டதுனால தேவேந்திரன் ஊர். அயன் ஊர் பிரம்மன் வழிபட்டதுனால பிரம்மபுரம். தெய்வ தரு வளரும் நல்ல கற்பக விருட்சங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய பொழில் சோலை புறவம் திருப்புறவம். சிலம்பன் ஊர் கூத்தன், அந்த ஆளக்கூடிய கூத்துடையானுடைய ஊர். காளி சீர்காழி. தகு சண்பை ஒன் பா உரு வளர் வெங்குரு, நல்ல எப்போதுமே ஒளி பொருந்திய அற்புதமான திருவுருவுடைய இந்த வளரக்கூடிய வெங்குரு. புகழி ஓங்கு தராயின பூந்தராய். தோணிபுரம் உயர்ந்த தேவர் வெறுவ வளர் கடல் விடம் அது உண்டு. சுவாமி எல்லா தேவர்களெல்லாம் வேண்டும்படியாக செய்து அவர்களெல்லாம் அப்படியே அச்சப்படுறாங்களாம், விஷம் வந்துருச்சேன்னு. அப்போ சாமியை எடுத்து உண்டார. அணிகொள் கண்டத்தோன், நல்லா அழகிய மிடருடையவன், கழுத்துடையவர் அந்த விஷ நஞ்சுண்ட கண்டன். விரும்பும் ஊரே, அவர் விரும்பக்கூடிய ஊர் இதுதான்.
வாய்ந்த புகழ் மறை வளரும் தோணிபுரம், நல்ல வேத விற்பனர்களும் அதனால் வரக்கூடிய புகழையும் அடைந்து நல்ல பெருமைமிக்க அவர் வாழக்கூடிய தோணிபுரம். பூந்தராய் சிலம்பன் வாழ்வூர், கூத்தபெருமான் என்றும் இருக்கக்கூடிய ஊர். ஏய்ந்த புறவம் திகழ் சண்பை, நல்ல எழில் திகழக்கூடிய சண்பை. எழில் காளி அழகுடைய சீர்காழி. இறை கொச்சை, இறைவனுடைய கொச்சை நகரம். அம் பொன் வேய்ந்த மதில் கழுமலம், அந்த பொன்னால் ஆனக வேய்ந்த அந்த மதில் சுவர்களை உடைய அந்த கழுமலம் கோவில். விண்ணோர் பணியமிக்க அயன் ஊர், விண்ணவர்களும் பணிகிறாங்க, பிரம்மனும் பணிந்து வழிபடுறார். அப்படிப்பட்ட அயன் பிரம்மனுடைய ஊர் பிரம்மபுரம். அமரர் கோன் ஊர், அமரர்களுக்கெல்லாம் தலை மன்னன் யார்? சிவபெருமான், அவருடைய ஊர். ஆய்ந்த கலையார் புகழி வெங்குரு, அது அரண் நாளும் அமரும் ஊரே. எல்லா விதமான கலைகளும் அங்கு நிறைந்திருக்கக்கூடிய திருப்புகழி வெங்குரு, அதுதான் சிவபெருமான். அரண் நாளும் அமரும், எப்போதும் வீட்டிருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கூறு. மாமலையால் கணவன், அந்த இமவான் மகன் மனைவி அந்த உமையுடைய கண் அவன், அவருடைய கணவன். மகிழ் வெங்குரு மா புகழி தராய் புதரைன பூந்தராய் தோணிபுரம். வான் சேம மதில் புடை திகழும் கழுமலமே. சேமன்னா காவல், பெரிய பெரிய வானுயர்ந்த அந்த அந்த சுவர்கள், அந்த சுற்றுச்சுவர்கள் நிறைந்த அந்த திருக்கழுமலமே. கொச்சை தேவேந்திரன் ஊர். சீர் பூ மகள் மகன் ஊர், பூமகன்னா பிரம்மன், பிரம்மன் வழிபட்டதுனால பூமகன் ஊர். பொலி உடைய புறவம், நல்ல அற்புதமான பொலிவு நிறைந்த அழகு நிறைந்த திருப்புறவம். விரல் சிலம்பன் ஊர், விரல்லாம் வலிமை, எல்லா ஆற்றலுடைய நம்ம அப்பாவுடைய சிலம்பன் கூத்தனுடைய ஊர். காளி சண்பை பா மருவு கலை 8 8 8 8 64 கலைகளையும் அத்துப்படி அவங்களுக்கு அப்படிப்பட்ட பயன் தரக்கூடிய அடியவர்களுடைய வழிபடும் பரவும் முறை. தரை தேவர் பணி சண்பை. தரை தேவர்னா வானில் மட்டும் தேவர்கள் இல்லை, நம்முடைய தரையிலையும் பூமியிலையும் இருக்காங்க. அவங்க தான் இங்கே இறைவனை தொடர்ந்து வழிபடக்கூடிய அந்தணர்கள். சண்பை தமிழ் காளி வயம் கொச்சை, அந்த கொச்சை வயத்தை வயம் கொச்சைன்னு போடுறாங்க ஐயா. தயங்கு பூ மேல் விரை சேரும் கழுமலம், நல்ல பூக்களில் வண்டுகள் எல்லாம் எப்போதும் நிறைஞ்சி அந்த வாசம் மிகுந்த கழுமலம். மெய் உணர்ந்த அயனூர் பிரம்மபுரம், அயனூர்னா மெய் உணர்ந்தவர்களெல்லாம் வாழக்கூடிய அயனூர். விண்ணவர் தம் கோன் ஊர், இந்திரன் வந்து வழிபட்ட ஊர். வென்றி திரை சேரும் புகழ் புனல் புகழி, நல்லா எங்கே பார்த்தாலும் சுற்றிலும் எப்போதும் அலைகள் அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கடல்களும் அது சார்ந்த ஊர் இது. புனல் எங்கே பார்த்தாலும் நீர் நிரம்பிய ஊர். வெங்குரு செல்வம் பெருகு தோணிபுரம், எல்லா செல்வங்களும் கலை செல்வத்திலிருந்து அருள் செல்வத்திலிருந்து பொருட்செல்வத்திலிருந்து எல்லாம் பெருகி நிற்கக்கூடிய தோணிபுரம். சீர் உரை சேர் பூந்தராய், இந்த உரை சேர் பூந்தராய் எல்லா விதமான புகழ்களும் நிறைந்த ஊர். சிலம்பன் ஊர் புறவம், உலகத்தில் உயர்ந்த ஊரே. அப்படிப்பட்ட நம்முடைய சிவபெருமான் வாழக்கூடிய சிலம்பன் வாழக்கூடிய ஊர் இந்த ஊர் தான் உலகத்தில் உயர்ந்த ஊரே. அப்படி என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, ஊழி வரும்போது உயர்ந்து நிற்கக்கூடிய ஊருன்னு அர்த்தம். இன்னொன்று, எல்லா ஊர்களையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். ஏன்னா இந்த ஊர் அத்தனை ஊரிலும் உயர்ந்த ஊர், இது ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஏன்னா திருஞான சம்பந்த பெருமானை இங்கே திருஅவதாரம் செய்ய வச்சிருக்கிறாருன்னு சொன்னா அப்ப சிவபெருமான் கருணையால் இந்த ஊர் உயர்ந்த ஊர் தானே. ஆறாவது பாட்டு. புண்டரிகத்து ஆர் வயல் சூழ் புறவம், நல்ல தாமரையெல்லாம் வயல்ல பூத்து நிற்குதான். அப்படிப்பட்ட நீர்வளம் நிறைந்த திருப்புறவம். மிகு சிரபுரம் பூங்காளி சண்பை என் திசையோர் இறைஞ்சிய வெங்குரு, எட்டு திக்பாலர்களும் வந்து வழிபட்ட வெங்குரு புகழி பூந்தராய் தோணிபுரம் சீர் வண்டமரும் பொழில் மல்கு கழுமலம். நல்ல சோலைகள்ல எப்படி இருக்கணும், பூக்களும் வண்டுகளுமா இருக்கக்கூடிய இந்த கழுமலம். நல் கொச்சை வானவர் தம் கோன் ஊர், இந்திரன் வழிபட்ட ஊர். அண்டு அயன் ஊர், பிரம்மன் வழிபட்ட ஊர் பிரம்மபுரம். இவை என்பர் அருங்கூற்றை உதைத்து உகந்த அப்பன் ஊரே. என் அப்பன் ஊர் திரு ஆலங்காடு கரைக்கிழமையார். அந்த மார்க்கண்டேயனுக்காக யமன் வராரு, அந்த கூற்றை உதைத்தார் அப்பா. அப்படிப்பட்ட பெருமானுடைய ஊர் தான். ஏழாவது பாட்டு. வன்மை வளர், நல்ல கொடை உடையவர்கள், சும்மாலாம் இல்லை, நல்ல அரசு நிறைய இருக்கோ பொருளுக்கோ இல்லையோ செய்யணுன்ற எண்ணம் இருந்தால் போதும். அப்படிப்பட்ட எண்ணம் உடையவன் செய்யக்கூடிய வழி தானாக வரும். அப்படிப்பட்டவங்க வரத்து அயன் ஊர், அப்படிப்பட்ட மேன்மை பெற்றவ பிரம்மன் ஊர். வானவ தம்கோன் ஊர், இந்திரன் வழிபட்ட ஊர். வன் புகழி, நல்ல வளமையான திருப்புகழி. இஞ்சி வெண்மதி சேர் வெண்குரு, நல்ல மதில் சுவர், இஞ்சினா மதில், உயர்ந்த கோட்டை சுவர்கள் இருக்குமா, அதில் நிலவுகள்லாம் தட்டுமா, அப்படிப்பட்ட நிலவோடு சேர்ந்துக்கூடிய அந்த வெங்குரு. மிக்கோர் இறைஞ்சி, மிக்கோர்னா ஞானம் பெற்றவர்கள், அவங்கெல்லாம் வந்து வழிபடக்கூடிய சண்பை. வியன் காளி, வியன்னா பரந்த மனமுடையோர் வாழக்கூடிய அந்த சீர்காழி. கொச்சை கண் மகிழும், கண்ணு கூட மகிழுதான். இப்போ மனம் மகிழும் கேட்டுருவோம், வாய் சிரிச்சோம்னா இப்போ ஆனந்தமாக இருக்காங்கன்னா, ஆனால் கண்ணு கூட சிரிக்குதான் பாருங்க. இது மாதிரிலாம் சொல்றதுக்கு ஆள் இருக்காங்களா? கண் மகிழும், அதன்னா காட்சியை பார்த்துட்டு அப்படியே புரிச்சு நிற்குது கண்ணு. கண் மகிழும் கழுமலம் கற்றோர் புகழும் தோணிபுரம். கற்றவர்களெல்லாம் கற்றோர் ஏத்தும் கபாலீச்சரத்தானே, மறக்க முடியுமா கபாலிய? பூந்தராய் சீர்பண் மலியும் சிரபுரம் பார் புகழ் புறவம், பாரிலே உயர்ந்த ஊர், பாரில் மிகவும் புகழ்ந்து பெற்ற திருப்புறவம் இந்த ஊர்.
பால் வண்ணன் பயிலும் ஊரே, பால் நிறமுடையவர். எப்படின்னா அவர் பொன்வண்ணம் தான், அவர் தீவண்ணம் தான் சாமி. பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி. ஆனால் அந்த திருநீர் நல்லா உடம்பெல்லாம் பூசுறதுனால அவர் பால் வண்ணன் ஆயிட்டார். அப்படிப்பட்ட பெருமான் உடைக்கூடிய ஊர் இது. மோடி புறங்காக்கும் ஊர். மோடினா காளி, சீ காளின்னு பேர். எப்படின்னா அதில் காளி வந்து நம்ம நாட்டை காப்பாத்துறது. நம்ம காப்பாத்துறதுக்கு சாமி எப்படிலாம் அமைச்சு வைக்கிறார் பாருங்க. மோடி புறங்காக்கும் ஊர், காவல் செய்யும் ஊரப்பா இது பாருங்க. மோடினா காளின்னு அர்த்தம். அந்த நம்ம காவல், அந்த காவல் தெய்வமாக இருந்து இந்த ஊரை காக்கக்கூடிய சீகாழிப்பா இது அப்படின்னு சொல்றார். புறவம் சீர் சிலம்பன் ஊர், அப்படிப்பட்ட கூத்தன் ஊர். காளி மூதூர், சீர்காழி தான் மூதூர், எல்லாத்துக்கும் முன்னேப்பாங்கிறார். நீடியலும் சண்பை, எல்லா புகழும் நிறைந்த சண்பை, கழுமலம் கொச்சை வேணுபுரம் கமல நீடு கூடியவன் ஊர். அந்த கமல்னா தாமரைகள் எல்லாம் இருந்து இருக்கக்கூடிய யார்? பிரம்மன். அந்த பிரம்மன் ஊர். வளர் வெங்குரு புகழி பூந்தராய், தராயின பூந்தராய் தோணிபுரம் கூட போர் தேடி உழல் அவுடர் பயில் திரிபுரங்கள். எப்ப பாரு போர் செய்யறதே வேலையா இருக்கிறாங்க அவங்க முப்புராதிகள். அவங்கள சாமி என்ன பண்ணாரு? செற்ற மலை சிலையினால் மேருமலையை வில்லாக வளைத்து ஓரம்பிலே நிற்கின்றாரு. இரக்கன் உடை இறைவன், அப்படியே கருணைமா வெள்ளம் நம்ம அப்பா சிவபெருமான், அவருடைய ஊர் இது. தோணிபுரம் பூந்தராய் சிலம்பன் தன் ஊர். நிறக்க வரு புனல் புறவம், எங்க பார்த்தாலும் எங்க நீர்நிலைகள் அருமையா இருக்கக்கூடிய புறவம். நின்ற தவத்து அயன் ஊர், நல்ல தவமுடைய பிரம்மன் ஊர். சீர் தேவர் கோன் ஊர், தேவருடைய தலைவனான இந்திரன் வந்து வழிபட்ட ஊரு. வர கரவா புகழி, அது என்ன வரங்களை வந்து மறைக்காம அள்ளி அள்ளி கொடுக்குறது பெருமான். வரம் வேணுமா? வரதன் நாமம் நமச்சிவாயவே. வெங்குரு மாசிலா சண்பை, நல்ல ஒரு தீது கூட இல்லாத ஊர் இது. சண்பை காளி கொச்சை அரக்கன் விரலளித்து, யாரு ராவனுடைய வலிமையெல்லாம் அழித்து அருளி. கழுமலம் அந்தணர் வேத மறாத ஊரே. இந்த கழுமலத்தில் இருக்கக்கூடிய அந்தணர்கள் இருக்காங்களே, அவங்க ஒரு நாள் கூட வேத ஒளியை மறக்கவே மாட்டாங்க. அந்த மாறி மாறி வேத ஒளியை கேட்டுக்கிட்டே இருக்குமா. அது அறாத ஒளி எப்போதும் இருக்கக்கூடிய இந்த ஊர் தான். மேல் ஓதும் கழுமலம் மெய்த்தவம் வளரும் கொச்சை. இப்படிப்பட்ட ஓதுதல்னா இறை வழிபாடு தவிர வேறுண்டு. மேல் ஓதும் மேன்மையான இறைவன் பற்றி தான் அவங்க பாட்டே பாடும். பார்த்தீங்கன்னா பிற மதங்கள்லாம் ரொம்ப நம்மளாம் உண்மையிலே வெக்கப்படணும் சிப்பா. பிற மதங்களில் இருக்கக்கூடிய கல்யாண வீட்டுக்கு போங்க, ஏன்னா எப்படினாலும் நம்ம நண்பர்கள் இருப்பாங்க வராங்க. அந்தந்த சமயம் சார்ந்த பாட்டு தாங்க பாடு. நீங்கள் கல்யாண சத்திரத்தில் மாதிரி தான் வைக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இறைவனை பற்றி தான் நம்ம தான் டயாட்டிக்கா டப்பாட்டிக்கான்னு பாடிக்கிட்டு இருக்கோம். ஏன் இப்படி இருக்கோம்? எனக்கே ஒரு அக்லியாக இருக்குது, ஒரு கேவலமாக இருக்குது, ஏன்டா இப்படி இருக்கா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு இச்சை வழியிலே ஒரு நாள் கூட பக்தி அந்த இடத்துல ஒரு ரெண்டு உள்ளங்கள் சேரப்போகுது, அது நல்லா இருக்கணுமேனு சொல்லி ஒரு பக்தி பாட்டு பாடினா என்னப்பா ஆகி போகுது? அது செய்ய மாட்டேங்கிறாங்க. நம்மளும் திருந்தி தான் ஆகணும் சாமி. இன்னும் இப்படியே இருந்தோம்னா நம்ம தான் வேஸ்ட்டாகி போயிடுவோம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா நம்மளை பார்த்து எல்லாரும் திருந்த காலம் போய் இன்னைக்கு மற்றவங்கள பார்த்து நம்ம திருந்துற காலம் கேவலமான நிலைக்கு போயிட்டான் தமிழை. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். ஏதாவது ஒரு கல்யாண வீட்டில் திருமுறை பாட வைக்கிறாங்கன்னு கேளுங்க, ஒன்றுமே கிடையாது. ஏதோ கல்யாணத்துக்கு எத்தனையோ லட்சம் செலவு பண்ணுறான். திருமுறைனா எப்படி என்னன்னே தெரியல. ஒரு அரை மணி நேரம் திருமுறை காலையிலையாவது பாட வைக்கலாம்ல, அதெல்லாம் செய்யணுமே சாமி. எப்படி நம்ம சமயம் வளரும் அப்படின்னா, பிள்ளைகள் இது என்ன பாடுறாங்கன்னு கேட்பாங்க, அதனுடைய இனிமையை கேட்பாங்க, அதனுடைய பொருளை கேட்பாங்க, அப்புறம் இறைவனுக்கு பார்ப்பாங்க. எதுவுமே கிடையாதுன்னா அப்போ பிள்ளைங்களை எப்படி உருப்படியாக வளர்க்குறது? நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் செய்தே ஆகணும். நல்ல நல்ல விஷயங்களை இடையறாது ஒரு எந்த சின்ன ஃபங்க்ஷன் பண்ணாலும் ஒரு திருமுறையை பாடி ஒரு 200 ரூபா 300 500 எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சு ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி திருமுறை படிங்க, படிக்க வைங்க, ஒரு அரை மணி நேரம் படிக்க வைங்க. அப்படியே அந்த பெருமானுடைய மங்களம் அப்படியே சூழ்ந்துக்கும். அது செய்யணும் அல்லவா? செய்ய மாட்டேங்கிறாங்களேன்னு வருத்தமாக இருக்குது. செய்யணும், இனிமேல் எல்லாரும் செய்யணும். அதை ஏதோ ஒன்று ரெண்டு பேர் உணர்ந்தவங்க மட்டும் செய்கிறாங்க, அப்படி அல்ல. எல்லா வீடுனாலே அந்த மங்கள வாத்தியம் போல இந்த திருமுறை ஓதுதல்ங்கிறது மறக்கவும் கூடாது, கட்டாயமாக தைரியமாக செய்யணும். திருச்சிற்றம்பலம் அப்படி சொல்லிட்டு அப்படிப்பட்ட அரக்கனுடைய விரலெல்லாம் அழித்தேற முடியாது. அதாவது நம்ம ஓதும் கழுமலம் மெய்த்தவம் வளரும் கொச்சை, நல்ல பொய்த்தவம் இல்லை, பெருமானுடைய அன்பு பெறுறது தான் மெய்த்தவம். இந்திரன் ஊர் மெய்மை நூல் ஓதும் அயன் தன் ஊர், நல்ல மெய்மையான வேதங்களை ஓதுறாங்க, பொய் சொல்லக்கூடியது இல்லை, மெய். அப்படிப்பட்ட ஓதக்கூடிய அந்தனர் வாழக்கூடிய பிரம்மன் ஊர். நுண் அறிவார், நல்ல நுட்பமான அறிவுள்ளவங்க. குரு, அதான் வெங்குரு, குருன்ற வெங்குரு புகழி தராய் பூந்தராய் தூ நீர் மேல் சேல் ஓடு தோணிபுரம், எங்கே பார்த்தாலும் மீன்கள் நிறைந்த நீர்நிலைகள் இருக்கக்கூடிய திருத்தோணிபுரம். திகழ்புறவம் சிலம்பன் ஊர் செரு செய்து அன்று மாலொடும், அந்த போர் செய்து திருப்புற அந்த முப்புறத்தை நீக்கிறார் சாமி. மாலொடு அயன் அரியான் வன் காளி சண்பை மன்னோர் வாழ்த்தும் ஒரே. இந்த அயனும் பிரம்மனும் திருமாலும் அறிய முடியாத நிலைக்கூடிய பெருமான் வளமையான சீர்காழி சண்பை மன்னோர் வாழ்த்து, பூமியில் இருக்கும் அத்தனை பேரும் வாழ்த்தி வணங்கக்கூடிய ஊரப்பா இது. அக்கு அமர் சீர் ஊர் சண்பை, அக்குன்னா ஆக்கு, அக்குன்னா ஆக்கம், ஆக்கமுடையவர்கள் வாழ்ந்து புகழுடையவர்கள் வாழக்கூடிய ஊர் சண்பை. காளி அமர் கொச்சை கழுமலம் அன்பான் ஊர், அந்த அன்பன் ஊர் சிவபெருமானுடைய ஊர். ஒக்கமுடை தோணிபுரம் நல்ல உயர்ச்சி, நல்ல எல்லாத்துலேயும் மேலான ஒரு உயர்ந்த நிலையுடைய தோணிபுரம். பூந்தராய் சிரபுரம் ஒன் புறவம், நல்லா ஒழுக்கத்திலையும் எல்லாத்திலையும் ஒளிமிக்க புறவம். நண்பு ஆர் பூங்கமலத்தோன் மகிழ் ஊர், அந்த பிரம்மன் வந்து மகிழ்ந்து இருக்கக்கூடிய வழிபட்ட ஊர். புரந்தரன், புரந்தரன்னா இந்திரன், புரந்தரன் ஊர் இந்திரன் வழிபட்ட இந்த பதி. புகழி வெங்குருவும் என்பர். சாக்கியரோடு அமன் கையர் தாம் அறியா வகை நின்றான். பௌத்தர்களாலையும் சமணர்களாலையும் சிவபெருமானை அறிய முடியாத அளவுக்கு பெருமான் அடிமுடியாக நிற்கிறார். அவர் தங்கும் ஊர் தான் இது. இந்த சிவன் கோவில். அக்கரம் சேர், அது என்ன அக்ஷுரம் அப்படின்னு சொன்னா சமஸ்கிருதத்துல அழிவின்மைன்னு போர். இந்த ஊருக்கு அழிவே கிடையாது. அது அக்கரம்னா இந்த இடத்துல சமஸ்கிருதத்தை தமிழ் படுத்தியிருக்கார் ஐயா. அப்படியே அந்த பதத்தை அப்படியே தமிழாவே போட்டிருக்கார். பாருங்க எப்படி இருக்கார் பாருங்க, சூப்பர். தருமன் ஊர், யமதருமன் வழிபட்டு பேறு பெற்ற ஊர். புகழி பூந்தராய், தராய் தோணிபுரம். அணிநீர் பொய்கை புக்கரம் சேர் புறவம். புக்கரம்னா தாமரைகள் எல்லாம் பூத்து குலுங்கக்கூடிய நீர் பொய்கைகள் சூழ்ந்த புறவம். சீர் சிலம்பன் ஊர், கூத்தன் ஊர், புகழ்பெற்ற எம்பெருமான் என் ஆனந்த கூத்தனுடைய ஊரு. புகழ் காளி சண்பை தொல் புகழ் தொல் ஊர், எல்லாத்துக்கும் பழமையான பாண்டி நாடே பழம்பதியாகவும் நார்ல மாணிக்கவாசகர். அது மாதிரி சம்பந்தர் பழமையான ஊரப்பா இது. புகழ் காளி சண்பை தொல் ஊர் மிக்க ராம் சீர் கழுமலமே. மிகு அறத்தோர் வாழக்கூடிய, அறமே வாழ்க்கையா வாழக்கூடிய, ரொம்ப ஒன் ரேங்க், அப்படிப்பட்ட அன்பர்கள் வாழக்கூடிய கழுமலமே. கொச்சை வயம் வேணுபுரம் அயன் ஊர் பிரம்மன் ஊர் மேல் இச்சக்கரம் சீர் தமிழ் விரகன். சக்கர வியூகம் பண்றார் பாருங்க, எப்படி உள்ள நுழைஞ்சா வெளியே போக முடியாது. அதான் சக்கர வியூகங்கிற சுத்தி சுத்தி அடிக்கிறது. இதை 12 ஊர்களை இந்த மாதிரி மாறி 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 நல்லா இதை பின்னி பின்னி பிணைஞ்சி போட்டிருக்காரு பாருங்க. அற்புதமான கோலம், அது ஒரு அற்புதமான கோலத்தை போட்டிருக்காரு. இதில் நமக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான். ஆனால் அதனுடைய கருத்தின் ஆழம் பார்த்தீங்கன்னா பெரிய நூல் எழுதலாம். அதான் தமிழ் விரகன் வித்தகன், எப்படிப்பட்ட ஞானி. தான் சொன்ன தமிழ் தரிப்போர். நம்ம எப்படி போர் புரியும் போது இந்த காடையெல்லாம் தரிக்கிறோம், அது மாதிரி தமிழையே நமக்கு அந்த மாயப்படை எதிராக போர் புரிவதற்கு நமக்கு இப்படிப்பட்ட ஒரு தமிழ் நமக்கு ஒரு பெரிய அந்த கவசமாக இருக்கிறது. தரிப்போர் தவம் செய்தோரே, அவங்க தான் சிவபெருமானை அடையக்கூடிய தவம் புரிய தெரிஞ்சவங்க, அவங்க தான் தவம் செய்து வாழக்கூடியவர்கள் சொல்லி ஐயா முடிக்கிறார். 12 பாட்டு இந்த பதியத்தில், 12 ஊருக்கு 12 பாட்டு மாறி மாறி பாடி ஒரு வழியாக முடிச்சிட்டோம். ஆனால் சீர்காழி பெருமானுடைய இதை பார்த்து படித்தோமே தவிர இந்த பதிகத்தை எப்படி இவர் பாடினாருங்கிறது திருவருளுக்கு தான் வெளிச்சம். ஆனால் ஞான சம்பந்தன். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.